எல்லாருமே கண்டிப்பாக வளகாப்புக்கு வந்துடுங்க. எல்லோரும் எப்போ வளகாப்பு வளகாப்புன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களா? இப்போ தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. வர நவம்பர் முப்பதாம் தேதி தான் வர சண்டே எப்போ நம்ம வளகாப்பு. கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க. நம்ம ஆல்ரெடி அட்ரஸ் ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நம்மளோட யூடியூப் சேனல் பேஜில் போய் வீடியோஸில் அதுதான் இப்போதைக்கு லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணது, அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக பாருங்கள். அத்தையும் மாமாவும் இன்னையிலேருந்து தான் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி வளகாப்புக்கு சொல்ல ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு நம்ம இன்றைக்கி புட்டு தான் போன டைம் செஞ்சுருந்தேன்ல, அப்போ அத்தை ஒழுங்காகவே சாப்பிடல, அவசர அவசரமாக சாப்பிட்டு போனாங்க. சரி இன்றைக்கி சண்டே வீட்டில் தானே இருப்பாங்க அப்படின்னு செஞ்சுருந்தேன். எங்கள் மாமா இருக்கிற வரை ஒழுங்காக பிடிச்சதே சமைச்சு சாப்பிட முடியாது. நம்ம ஒன்று செஞ்சால் எங்கள் மாமா ஒன்று கேட்பாங்க. தோசை சுடுவான்னு கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டாங்க. புட்டு செய்வா, வேணாம் எனக்கு சோறு தான் வேணும் அப்படின்னு. சரி யோசித்து பார்த்தேன், ஒரு ஆள் தான் மாமா, நாங்கள் மூணு பேர், எங்களுக்கு பிடிச்சதே நாங்கள் சமைச்சிக்கிறோம் அப்படின்னு புட்டே செஞ்சாச்சு. க பழைய சோறு இருக்குது, வேணா நீங்கள் பழைய சோறு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு பட்டு புட்டு செஞ்சு கொடுப்போம். இப்போ தான் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்டா தானே அதோட டேஸ்ட் தெரியும். சாப்பிடாமலே வேணாம் வேணான்னா என்ன பண்ணுறது? நம்ம வேலை அதுதான். இதோட முடிஞ்சு வச்சு புட்டு செஞ்சு எல்லாருக்குமே கொடுத்துட்டு லைட்டாக கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. இனி அத்தையோட வேலை தான். அத்தை கருவாட்டு குழம்பு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்களா, பயிர் ஊற போட்டு அதோட சாதம் வச்சு அத்தை குழம்பு வச்சு கூட்டு பொரிச்சுக்கிடுவாங்க. நம்ம இனி வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் ஊற வச்சு துவைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் போடுது. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் கோபிகா, ஜுபைரா, அகல்யா, சபரி, தனுஷ்கா, சிவசங்கரி, சுஜித் குமார், குருமூர்த்தி, சுஜன் அவங்க எல்லாருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.